வணக்கம், நான் உங்கள் விஜய் தாரணி. இன்றைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம தகடூர் புத்தக பேரவை நடத்தும் தகடூர் புத்தக திருவிழா 6வது தடவை இங்க நடக்குது. சரி, இத நம்ம உள்ள போயிட்டு அங்க எப்படிப்பட்ட நூல்கள்லாம் இருக்கு, எப்படிப்பட்ட வாசகர்கள்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு பார்ப்போமா? வாங்க போலாம். வணக்கம் ஐயா, உங்க பேரு?
குமரவேல்.
ஐயா, எங்க இருந்து வரீங்க ஐயா?
நான் செந்தில் நகர்லேருந்து வரேன்.
இந்த புத்தக திருவிழாவை பத்தி உங்களோட கருத்து என்ன?
என்னுடைய பெயர் குமரவேல். நான் ஒரு தலைமை ஆசிரியர் பணி நிறைவு, தருமபுரி மாவட்ட கம்பன் கழக செயலாளர், தருமபுரி மாவட்ட குறள்நெறி பேரவை தலைவர். இந்த புத்தக பேரவை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. பிற்பட்ட மாவட்டத்துக்கு இந்த அரசு 20 லட்சம் ரூபாய் கொடுத்து இப்படிப்பட்ட 10 நாள் காட்சியை நடத்துவது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பாமர மக்களும் புஸ்தகம்னா என்ன, அது எப்படி பயன்படுது, இது உள்ளத்துக்கும் உடலுக்கும் எப்படி பயன்படுது, வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுது, எத்தனை வகையான புஸ்தகம் இருக்குது, பழந்தமிழுடைய எப்பேற்பட்டவனுடைய வரலாறு என்ன, பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லாமே தெரியக்கூடிய நல்ல 60 ஸ்டால் போட்டிருக்காங்க. அருமையான புத்தகங்கள், ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. இது பயனுள்ள செய்தி. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டம் பிற்படுத்த மாவட்ட மாவட்டத்துக்கு இப்போ 5-6 வருஷமாக தான் நடக்குது. இந்த காலமாக சுதந்திரம் அடைஞ்சு ஏறத்தாழ 75 ஆண்டு ஆகுது. இது வரைக்கும் இந்த மாதிரி புத்தக திருவிழாவே இல்லை. இந்த 6 ஆண்டுகளாக தான் செந்திலுடைய தலைமையாலும் நம்ம மாவட்ட ஆட்சியர் திறமையாலும் இதெல்லாம் நடக்குது. இது ரொம்ப பயனுள்ள. இது பாமர மக்களும் புஸ்தகம்னா என்ன, எவ்வகையான புஸ்தகம் இருக்குது, இதில் எப்பேற்பட்ட கருத்து கருவூலங்கள், வாழ்க்கை செறிவுகளுடைய புத்தகங்கள், நம்ம முன்னோர்கள் பாரம்பரியம் என்ன, அவருடைய பாட்டன் பாட்டியோட கலாச்சாரம், தமிழருடைய தொன்மையான பண்பாடு, இதெல்லாம் அறிகிற ஒரு நல்ல வாய்ப்பு. இதை நான் மனமாற பாராட்டுகிறேன். இந்த புத்தக திருவிழாவையும் இதை ஏற்பாடு செய்த தமிழக அரசையும் மனமாற வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் நிறைமதி.
எங்க இருந்து வரீங்க?
நான் தருமபுரியிலேருந்து வரேன். நான் 9th standard படிக்கிறேன்.
இப்போ வந்து இந்த புக் ஃபேர் வந்து இன்னைக்கோட 3வது நாளா நடக்குது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இங்கே நிறைய புக்ஸ் இருக்குது. ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், நிறைய கிரேட் பர்சனாலிட்டிஸோட புக்ஸ் எல்லாம் இருக்குது. இது எங்களோட ஸ்டடீஸ், அது மட்டும் இல்லாமல் பர்சனாலிட்டி லைக் நேச்சர் எல்லாம் பற்றி தெரிஞ்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
Thank you ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
ஐயா, உங்களோட பேரு?
கோ மகாலிங்கம்.
ஐயா, இதை வந்து தருமபுரி படைப்பாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்துல இருக்க எல்லா புக்கையும் வச்சிருக்கீங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க ஐயா?
தருமபுரி மாவட்ட படைப்பாளர்கள் மற்றும் பதிப்பாளருடைய அரங்க புத்தகங்கள் மட்டுமே இங்கு வைக்கப்பட்டுள்ளது. நமது மாவட்டத்தைச் சேர்ந்த கவிஞர்களுக்கு இங்கு அடைக்கலம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏன்னா அதியமான் ஆண்ட பூமி என்பதால் இந்த தமிழுக்கு சிறப்பிடம் கொடுக்கும் ஒரே இடம் படைப்பாளர்கள் பதிப்பாளர்கள் சங்கம். இதுவரை இதில் 75 படைப்புகளும் புத்தகங்களும் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் எண்ணற்றவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்ற ஆண்டு 200க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருந்தது. ஏனோ கொஞ்சம் காலதாமதமாகி கொண்டிருக்கின்றது.
ஐயா, இந்த புத்தக திருவிழா பத்தி நீங்க என்னங்க ஐயா நினைக்கிறீங்க?
ஆண்டுதோறும் புத்தக திருவிழா ஒரு ஊரில் நடைபெறும் கோயில் திருவிழாவை போல ஆண்டுதோறும் நடக்கும். எண்ணற்ற கவிஞர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் இந்த புத்தக திருவிழா எப்போது எப்போது என்று பலமுறை என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இதெல்லாம் இந்த தருமபுரி மாவட்ட மக்களுக்கு ஒரு ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
ஹாய் குட்டி பையா, வணக்கம். உங்க பேர் என்ன?
ரூபராஜன்.
ரூபராஜனா? சரி, இந்த புக் ஃபேருக்கு வந்திருக்கீங்கல்ல, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எப்படி இருக்கு இந்த புக் ஃபேரு?
இந்த புக் ஃபேர் ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது.
அழகா இருக்குதா? சரி, உங்களுக்கு நீங்க புக்ஸ் எல்லாம் பாப்பீங்களா, படிப்பீங்களா?
எங்களுக்கு புக்ஸு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்புறமா கலர் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
கலரிங் பிடிக்குமா? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
செகண்ட்.
செகண்ட் ஸ்டாண்டர்டா? கலரிங் புக்ஸ் பிடிக்குமா, ஸ்டோரி புக்ஸ் பிடிக்குமா?
Colouring books.
Okay, வாங்கிட்டீங்களா? உங்களுக்கு என்ன புக் வச்சிருக்கீங்க கையில?
திருக்குறள்.
திருக்குறளா? படிப்பீங்களா திருக்குறள்லாம்?
திருக்குறள் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
உங்க டேடி சொல்லி தருவாரா?
ஆமா.
நைட்ல ஸ்டோரிலாம் கேட்பீங்களா? ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் திருக்குறள் தெரியுமா? சொல்லுங்க.
திருக்குறள் கற்றவினார் கல்வி விலகும் கசதர சொற்கனா வெள்ளாரகத்தை தெய்வ புலவர்.
சூப்பர்.
அப்படியே இவங்களை கேட்டுருங்க. அப்படியே
உங்க பேர் என்ன?
இளவரசி.
இல்லை இல்லை அப்படியே.
இளவரசியா? நீங்க புக்ஸ்லாம் படிப்பீங்களா?
ம்.
உங்களுக்கு பிடிச்ச நீங்க வச்சிருக்க புக் பேர் என்ன?
விதுக்கடை.
என்ன ஸ்டாண்டர்ட்ல படிக்கிறீங்க?
8.
8 படிக்கிறீங்க. ஸ்டோரி புக்ஸ்லாம் நிறைய படிப்பீங்களா? ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேரு?
வணக்கம். பாலகிருஷ்ணன், மாரண்டல்லேருந்து வரேங்க.
ஐயா, உங்க 2 குழந்தைங்களையும் வந்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இது வந்து வருங்காலத்துக்கு இந்த புத்தகம் படிக்கணும், வாசிக்கணும் அப்படின்ற ஒன்றுக்கு வந்து எடுத்து செல்லணும்னு நினைக்கிறீங்க. அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
ஒரு மனுஷனை பண்படுத்துறது வந்து புத்தகம் தான். அந்த புத்தகத்தில் இருக்கிற அறிவை வந்து அவங்களுக்கு நேரடியாக ஊட்டும் போது அவங்க வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறன்ற விஷயத்தை அவங்களே தானே புரிஞ்சுப்பாங்க. அதுக்காக தான் இந்த புத்தக கண்காட்சிக்கு நான் கூப்பிட்டு வந்தேன்.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பேரு?
என் பேர் ஸ்டீஃபன்.
எங்கிருந்து வர்றீங்க?
திருச்சி ST books traders. நாங்கள் புக்கு வாங்கி தான் விற்கிறோம். ஆனால் எல்லா டைப்ஸ் ஆஃப் புக்ஸும் இருக்கும். எக்ஸாம் புக்ஸு, குரூப் எக்ஸாம் எல்லாம் ஆல் டைப்ஸ் ஆஃப் புக்ஸ் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கலாம்.
நீங்க இந்த புக் ஃபேருக்கு எத்தனை வருஷமா வர்றீங்க?
இது ஒரு 5 வருஷமாக வந்துட்டுருக்கோம் தருமபுரி.
சரி, அப்படின்னா இப்போ வந்து நீங்க வருஷம் வருஷம் வரீங்கல்ல, லாஸ்ட் இயரோட இந்த இயர் எப்படி இருக்கு உங்களுக்கு?
பரவாயில்ல, 2 நாள் நல்லா இருக்குது. பரவாயில்ல, மக்கள் வராங்க, சூப்பராக இருக்குது.
அதாவது வாசகர்கள்லாம் அதிகமா விரும்பி படிக்கிற புக்ஸ் அப்படி இருக்குல்ல, அதுல ஏதாச்சும் இருக்குமா?
புக்ஸு தமிழ் புக்ஸ் நிறையா படிக்கிறாங்க. இங்கிலீஷும் நிறையா ஆத்தர்ஸ் வாங்குறாங்க. நிறையா மோட்டிவேஷன் ஆத்தர்ஸ் நிறையா வாங்குறாங்க.
உங்களோட பதிப்பகம் இப்போ இதுல எவ்வளோ புக் இருக்கு?
நிறையா புக்ஸ் இருக்குது மேடம். அது நிறையா சில்ட்ரன்ஸ் ஐட்டம் இருக்குது, குரூப் எக்ஸாம் எல்லா புக்ஸும் இருக்குது. இந்த இங்கிலீஷ் ஆத்தர்ஸ் நிறையா இருக்குது.
சரி, உங்களோட பதிப்பகத்தோட பேரு?
ST books traders, Trichy Kattur.
Thank you. அக்கா, உங்களோட பேரு?
தீபா. நான் காரியமங்கலம் பிளாக்ல வட்டார வணிக வள மையத்திலேருந்து நான் ஒரு ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறேன்.
அக்கா, இந்த பொருட்கள் வெளியில வாங்குறதோட இங்க எப்படிங்க அக்கா இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா, நம்ம மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எங்கள் பிபிஆர்சி மூலமாக நாங்கள் வந்து லோன் கடன் கொடுக்குறோங்க. லோன் கடன் கொடுத்து அவங்களுடைய வளர்ப்பு வந்து வளர்க்குறதுக்காக, தொழிலை மேம்படுத்துறதுக்காக லோன் கொடுத்து அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்து மற்றவங்களுக்கு அதோட ஒரு 100 200 சேல் பண்ணி அவங்க வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்துறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது ஜூட் பேகு. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸு, ஒரு பர்ஸு வந்து 70 ரூபான்னு விற்கலாம். இதுக்காகவும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்காக நாங்கள் லோன் கொடுக்குறோங்க. அப்புறமா இந்த மேட்டு, இதுக்கும் நாங்கள் லோன் கொடுக்குறோங்க. இதுவும் சுய உதவி குழு. இங்கே அனைத்து பொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னா சுய உதவி குழு மூலமாக நாங்கள் வந்து லோன் கொடுத்து அவங்க வாழ்வாதாரத்தை வந்து நாங்கள் முன்னேற்றுறோங்க.
அக்கா, இன்றைய சூழல்ல வந்து பெண்களுக்கு அப்படின்னும் போது அவங்களுக்கான தனிப்பட்ட வருமானம் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் நம்ம இந்த குழுவில் இருந்ததுனால தான் அவங்களுடைய குடும்பத்தை வந்து வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்திட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதனால இன்னும் உயர்ந்து போகணுன்றதுக்காக தான் நம்ம கவர்மெண்ட்டு லோன் கொடுத்து சுய உதவி குழுவுக்காக நாங்கள் லோன் கொடுத்து அவங்க வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்துறோங்க.
சரிங்க அக்கா, இங்க வந்து கடை போட்டிருக்கிறீங்கல்ல, இத அதாவது வியாபாரம்ன்றது எப்படி போயிட்டு இருக்கு இந்த 3 நாள்ல?
ஓரளவுக்கு பரவாயில்ல.
இத வந்து எத்தனை வருஷமா இங்க கடை போடுறீங்க?
இப்போ ஸ்டால் ஒர்க் இப்போ 2 வருஷமா நாங்கள் ஸ்டால் ஒர்க் போடுறோங்க.
சென்ற வருடத்தோட இந்த வருடம் வந்து நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
மக்களோட பார்வை எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு. அவங்க வந்து வாங்குறாங்களோ இல்லையோ, அவங்க கருத்து என்னான்ட்டு வெளிப்படுத்துறாங்க. இது இந்த ப்ராடக்ட்லாம் எப்படி தயாரிக்கிறீங்க, எந்த அளவுக்கு வந்து கலப்படம் இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு சில பேர் வந்து வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்தாங்கன்னா அது விரும்பி கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இல்லை அந்த ப்ராடக்ட் எனக்கு வேணும், ரெகுலராக வேணும்னா அவங்க மொபைல் நம்பர் கொடுத்துருவோங்க. அவங்க ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் பண்ணிடுவோங்க.
நன்றிக்கா. இப்போ வந்து நம்ம எங்க இருக்கோம்னா சாரி, அதாவது வந்து இங்க சுய உதவி குழு மூலமா சாரி வந்து விநியோகம் பண்ணி அதை வந்து விற்பனை பண்றாங்க தகடூர் மாவட்ட இந்த புத்தக பேரவை நடத்தும் புத்தக திருவிழால. வணக்கம்க்கா.
சொல்லுடா. வணக்கம்.
உங்களோட பேர்?
என் பேர் ரமணி.
எங்க இருந்து வரீங்கக்கா?
Dharmapuri தான்டா.
அக்கா, இப்போ வந்து சுய உதவி குழுனா மகளிரை மட்டும் வச்சு இது பண்றதா?
ஆமாம், மகளிர் இதில் இருக்கோம்.
இங்க வந்து எத்தனை வகையான சேலை இருக்குக்கா சொல்ல முடியுமா?
இப்போதைக்கு ஒரு 12 வகையான சாரீஸ் எடுத்து வந்து வச்சுருக்கோம்.
எத்தனை வருஷமா இங்க கடை போட்டுருக்கீங்க?
நம்ம 2 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம்.
ஓகேக்கா. இப்போ இந்த 3 நாள்ல உங்களுக்கான இது எப்படி இருக்குங்க வியாபாரம் அப்படின்றது?
இல்லை, இங்கே பரவாயில்ல. நாங்கள் கூட புத்தக பேரணிக்காக நிறைய பேர் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. வந்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் வராங்க. பிடிச்சிருக்கு, நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
அக்கா, இதெல்லாம் கைத்தறி மூலமா?
கைத்தறி புடவைங்க. ஆமாம், கைத்தறி புடவை, காதி காட்டன் சாரீஸ்.
அக்கா, எவ்வளோக்கா ரேட் வரும் எல்லாம்?
ஸ்டார்டிங் 500லேருந்து இருக்குடா. 500, 650, 750, 850 எல்லாமே இருக்குது.
நன்றிக்கா. வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
இந்த வந்து 6வது வருஷமா இந்த புக் ஃபேர் நடக்குது, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்ல, புத்தக திருவிழான்றது கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஷோ. ஏன்னா இன்னைக்கு திருவிழாவில் நம்ம போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்றதை விட இந்த மாதிரி புக் ஷோவில் வந்து நம்ம பார்க்கும்போது நிறைய புதுசு புதுசாக தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ இன்னைக்கும் நான் வந்திருந்தேன், கொஞ்சம் புக்ஸ்லாம் நான் பார்த்தேன், நல்லா இருந்தது மோட்டிவேஷன் புக்ஸு. இன்னைக்கு கொஞ்சம் தமிழ்நாடு அரசாங்கம் மூலியமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தருமபுரியில் வந்து 6வது வருஷம் துவக்க விழாவாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. புக்ஸ் கலெக்ஷனும் நிறையா கொடுத்துருக்காங்க. பட் ப்ரைஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல, பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. பட் பகவத்கீதையெல்லாம் நான் ஆன்லைனில் பார்த்தேன், கிட்டத்தட்ட 600 இருந்தது. இது நமக்கு இங்கே 300 கிடைக்குது. கொஞ்சம் நல்லா கலெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நிறைய மோட்டிவேஷன் புக்ஸ் கொடுத்துருக்காங்க. அக்பர் பீர்பால் கதைகள் ஒன்றும் நல்லா இருக்குது, கலெக்ஷன் நல்லா இருக்குது. எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபஸ்ட்டு பாருங்க. ஏன்னா புக்ஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் படிக்கும்போது நிறையா நாலேஜ், அடுத்தடுத்து கான்ஃபிடென்ட் அதிகப்படுத்துது. நாமளும் கண்டிப்பாக வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறது நல்லது. நிறைய முக்கியமான புக்ஸ்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன் நிறையா இருக்குது இன்னைக்கு.
சார், இங்க வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க ஏதாச்சும் சொல்லணும்னு நினைச்சா என்ன சொல்லுவீங்க?
ஸ்டூடெண்ட்ஸ்க்குனா நிறைய டீச்சர்ஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா, புத்தகம் படிக்கிறது வந்து எப்பயுமே மறக்காத ஒரு விஷயம். ஒரு படம் பார்க்குறத விட, ஒரு பாட்டில் நம்ம கேட்கறத விட, வீடியோவாக பார்க்குறத விட புத்தகம் படிக்கும்போது எல்லா பெரிய பெரிய ஞானிகள் இருந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் புத்தகம் படிச்சதுனால தான் பெரிய ஆளாக இருக்காங்க. அதனால புக்ஸுன்றது நம் ஒரு நல்ல நண்பனாக நம்ம கூடவே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு புத்தகன்றது 100 நண்பர்களுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புக்ஸ் படிக்கிறது ரொம்ப நல்ல ஹேபிட்டு. இளைஞர்கள், இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பாட புத்தகங்களை தாண்டி நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு இந்த மாதிரியான புத்தக திருவிழாலாம் வரும்போது நமக்கு நிறைய நாலேஜ் கிடைக்கும். அடுத்து நம்மளுடைய பாருங்க, நிறைய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட புக்ஸ்லாம் இருக்குது. இன்னும் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட புத்தகம், அப்புறம் நம்மளுடைய புராணங்கள், இந்த மாதிரியான புக்ஸ்லாம் படிக்கும்போது மொத்தம் நம்ம எக்ஸாமுக்கு மட்டும் படிச்சுன்னு இல்லாமல் இது மாதிரியும் படிக்கக்குள்ள நம்மளுடைய நாலேஜ் நிறையா கொஞ்சம் வளருன்றது ஒரு கருத்து. பசங்களும் நல்ல முக்கியத்துவம் கொடுக்கலாம் கண்டிப்பாக.
சார், நீங்க லாஸ்டா படிச்ச புக்கோட நேம்?
லாஸ்ட்டாக படிச்சது பகவத்கீதை தான் படிச்சுட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் புக்ஸ் ஒன்று தீபக் பஜாஜ் எழுதின நீங்களும் சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு புத்தகம் படிச்சிருக்கேன். மேற்கொண்டு படிச்சுட்டு தான் இருக்குங்க. எண்ணங்கள்னு ஒரு புத்தகம் படிச்சேங்க, நல்லா இருந்தது, அதுவும் நல்லா இருக்கு. அப்புறம் வாழ்க்கை ஒரு பரிசு, அந்த புக்ஸ் நல்லா இருக்கு. நிறைய எல்லாமே மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்ட புக்ஸ் தான் படிக்கிறேங்கம்மா. வேற எதுவும்.
நன்றிங்க சார்.
Thank you, thank you.
ஆறாவது தடவையே புத்தக திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த புத்தக திருவிழாவை பத்தி உங்களோட கருத்து என்னங்க ஐயா?
முதல்ல என்ன அறிமுகப்படுத்துகிறேன். என்னோட பேர் வந்து ராமன். நான் உதவும் உறவுகள் அறக்கட்டளை நடத்துகிறேன். அதியமான் கோட்டை தருமபுரியில் தொடர்ந்து 5 ஆண்டுக்கும் மேலே சமூக சேவை செஞ்சுட்டு வரோம். நாங்கள் என்னென்ன சேவை செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து உணவு கொடுக்கறது, போர்வை கொடுக்கறது, மரம் நடுறது, செடி நடுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தை சேர்த்து சேர்த்து வரோம். நீங்கள் தகடூர் புத்தக திருவிழா 6ஆம் ஆண்டு மதுராபாய் திருமணத்தில் நடக்குது. மிக பிரம்மாண்டமாக நடக்குது. 100க்கும் மேற்பட்ட அரங்கு இருக்குது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா கவிஞர் மனுஷபுத்திரன் வந்து இன்னைக்கு பேட்டி இருந்தார், இங்கே பேசியிருந்தார். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நிறையா வந்து இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா புத்தகம் வாசிக்கிற தன்மையே குறையுது. ஏன்னா செல்போன் வந்து பார்த்தீங்கன்னா வயசு பசங்க வயசு பொண்ணுங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக செல்போன் பயன்படுத்துகிறாங்க. புத்தகமே யாரும் படிக்கிறது இல்லை, சரிங்களா? அதனால் வந்து நம்ம வருங்கால சங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க படிக்கிற பசங்க காலேஜ் பசங்களாம் வந்து புத்தக திருவிழா கூட்டுவாங்க. புத்தக திருவிழா கூட்டு வந்து புத்தகம் வாசிப்பு தன்மையை அறிமுகப்படுத்துங்க. ஏன்னா வாசிக்கிற தன்மையே குறையுது. செல்போன் மோகமாயிடுச்சு, எல்லாம் செல்போன் தான் அதிகமாக பார்க்குறாங்க, யாரும் புக்கே பார்க்க மாட்டேங்கிறாங்க. நிறைய புக்கு இப்போ ஸ்டால் போட்டிருக்காங்க, 100க்கும் மேற்பட்ட ஸ்டால் இருக்கு. நம்ம மனிதன் உயிர் வாழ தேவையான அவசியம் நல்ல கருத்து, நல்ல பண்பாடு உள்ள நிறைய புக்கு, நிறைய கவிஞர்கள் இந்த புக்கெலாம் இருக்கு. நீங்கள் தருமபுரி புத்தக திருவிழாவுக்கு வந்து வாங்க, புத்தகத்தை வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா படிக்கட்டும். ஏன்னா புத்தகம் படித்தா தான் நாட்டுக்கு நல்லா சேவை செய்ய முடியும். நான்
ஐயா, நீங்களும் இன்ஸ்டாகிராம்ல இருக்கீங்க தானேங்க ஐயா?
கண்டிப்பாக ராமன் அதிகமாக கூட நம்ம எல்லா பேஜும் இருக்கு. WhatsApp, Facebook, YouTube, Instagram, Twitter, Telegram, Mojap, Excel வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஐடி ராமன் அதிகமான் கோட்டை ஃபாலோ பண்ணுங்க. நாட்டுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கு.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
வணக்கம். இன்னைக்கு வந்து தகடூர் புத்தக பேரவை நடத்துகிற ஆறாவது புத்தக திருவிழால இருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்க பேரு?
வேல்ராஜ்.
உன் பேர் என்னடா?
ஸ்ருத்திகா.
உங்க பேருமா?
கல்பனா மேம்.
ஹரிராஜ்.
சரி, இந்த தகடூர் புத்தக பேரவைக்கு குடும்பத்தோட வந்திருக்கீங்க, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
மேம், பசங்களுக்கு வந்து இப்போத்துலேருந்தே வந்து புத்தகம்னா என்ன, நம்மளுடைய வாழ்க்கை வந்து அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சொல்லணும் மேம். எந்நேரமும் மொபைல் அது இதுன்னே வாழ்க்கை போயிட்டுருக்கு மேம். அதனால் இப்போத்துலேருந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் மேம்.
ஐயா, இந்த ஆறாவது புத்தக பேரவை நடத்துற இந்த புத்தக திருவிழா வந்து எப்படிங்க ஐயா இருக்கு? எவ்வளவு புத்தகங்கள் இருக்கு? உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்கள்லாம் வாங்கிட்டீங்களா?
அம்மா, பிடிச்ச புத்தகங்கள் நிறைய இருக்குங்கம்மா. தற்போதைக்கு பசங்களை வந்து ஊக்குவிக்கணுன்றதுக்கோசரம் ஒரு சில புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். நான் நிறைய புக் படிப்பேன். வீட்டில் நிறைய புக் இருக்கிறதுனால நிறைய கலெக்ஷன் இருக்குது. அடுத்த வாரம் இன்னும் நிறைய எதிர்பார்க்குறேன். அதனால் அடுத்த வாரம் இன்னும் அதிகமாக வாங்குவேன் அப்படின்னு எதிர்பார்க்குறேம்மா. கண்டிப்பாக நிறைய புக்ஸ் கலெக்ஷன் இருக்குங்கம்மா. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் இருக்கும். அங்கே போய் வாங்குவோம். அடிக்கடி நான் போவேன் புக் ஃபெஸ்டிவலுக்கு. இங்கே இவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்குறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே வந்திருக்குது. மறுபடியும் இந்த மாதிரி அடுத்தது 7வது வரணும் அப்படின்றது எதிர்பார்க்குறேங்கம்மா.
ஐயா, நீங்க பேசுறதை வச்சாவே நீங்க ஒரு புத்தக நேசகர்னு தெரியுது. இதை வச்சு அதாவது வந்து நீங்க பல புத்தக திருவிழாவுக்கு போயிருக்கீங்க. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம தருமபுரி நம்ம புத்தக திருவிழா வந்து எப்படி இருக்குங்க ஐயா?
நாம் வந்து அதிகமாக தேடி போவோம். தேடி தேடி தான் ஒரு ஒரு பொருளும் கிடைக்குங்கம்மா. நம்மளுக்கு வந்து பக்கத்துலேயே இப்போ இந்த ஒரு பொருள் கிடைக்குதுன்றப்ப வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் தகடூர் மண்ணிலன்றப்ப கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கம்மா.
நன்றி ஐயா. நீங்க சொல்லுங்க,
அப்பா நிறைய புக்ஸ் படிப்பார். அதனால அதை பார்த்து நானும் இப்போல்லாம் புக்ஸ் படிக்க நிறைய ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நான் 8th படிக்கிறேன்.
ஸ்டோரி புக்ஸ் பிடிக்குமா இல்ல டிராயிங் புக்ஸ்?
எனக்கு ஃபிக்ஷன் புக்ஸ் எல்லாம் பிடிக்கும்.
Thank you. நன்றிங்க ஐயா. வணக்கம். அதாவது வந்து தருமபுரி அந்த ஆறாவது வாட்டியா நடத்துற வந்து புத்தக திருவிழால அவங்களோட அதாவது வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நூலகம் திறக்கணும், பல புத்தகங்களை வாங்குறதுக்காக வந்து ஐயா அவங்கெல்லாம் இங்க வந்திருக்காங்க. அவங்களோட கருத்து என்ன, எப்படி இந்த புத்தக திருவிழா வந்து இருக்கு அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா உங்க பேரு?
பிரபாகரன்.
ஐயா எங்க இருந்துங்க ஐயா வரீங்க?
நாங்கள் வந்து ஓமலூர்லேருந்து வரோம்.
ஐயா நீங்க வந்து நூற்றாண்டு நிறைவு நூலகம் திறக்கிறதுக்காக புத்தகங்கள்லாம் வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க. நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி புத்தகங்கள் வந்து இங்க கிடைக்குதுங்களா ஐயா?
கிடைக்குது கிடைக்குது, நிறைய இருக்குது. நிறையா பாரதிதாசன், தலைவர், அந்த மாதிரி பெரியார் புஸ்தகம், அது நிறையா புஸ்தகம்லாம் இருக்குது.
ஐயா இங்க இருக்க புத்தகங்கள் வந்து உங்க போதுமானதா இருக்கா உங்களோட லைப்ரரிக்கு தொடக்கிறதுக்கு?
இல்லை, நிறைய வச்சுருக்காங்க. நிறையா மக்கள் வந்து நிறையா பெரிய அளவில் வராங்களா, பார்க்குறாங்க. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி புஸ்தகம் பரீட்சை இது பண்ணுறது, படிக்கிறது, இந்த மாதிரி எல்லா வகையான புஸ்தகமும் இங்கே இருக்குது.
ஐயா அதாவது வந்து நீங்க ஒண்ணு நினைச்சிட்டு வந்திருப்பீங்க, நீங்க நினைச்சிட்டு வந்த அளவுக்கு இங்க வந்து புத்தகங்கள் இருக்கா? அதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க ஐயா?
இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா 60 ஸ்டாலுக்கு மேலே போட்டிருக்காங்க. இவர் அமைச்சர் எம்ஆர்கே வந்து முந்தா நேற்று வந்து திறந்து வச்சுருக்காரு. அதனால் வந்து நான் இப்போ சுற்றி பார்த்ததில் 2 நாளாக வந்துட்டு இருக்கேன். இங்கே நிறையா நம்ம எதிர்பார்த்த புஸ்தகத்துக்கு நிறைய இருக்காங்க, பண்ணியிருக்காங்க.
ஐயா அதுக்கப்புறம் வந்து இது வந்து தருமபுரி லெவல்ல இது வந்து ஒரு புத்தக திருவிழா இருக்குல்ல, நீங்க வேற எங்கேயாச்சும் புத்தக திருவிழாக்கு வந்து போயிருப்பீங்க, அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம டிஸ்ட்ரிக்ட் நம்ம தருமபுரியில வந்து எப்படி இருக்குங்க ஐயா?
இல்லை, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு மாதிரி பண்ணியிருக்காங்க. நான் சேலத்தில் கூட பார்த்தேன், புத்தக திருவிழா பண்ணியிருந்தாங்க ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. ஆனால் அதுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம்.
நன்றிங்க ஐயா. நன்றிங்க.